அன்பு உள்ளங்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். சங்க காலத்திலேயே இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடிய மால்கள் இருந்தன என்று குட்டி வீடியோவில் பார்த்தோம் அல்லவா? பார்க்காதவங்க அதை முதல்ல பாருங்க. இதற்கான ப்ரூஃப் பட்டினப்பாலையில் காணப்படுகிறது என்றும் பார்த்தோம். அதை பற்றிய ஆச்சரியமூட்டும் விரிவான காணொளியை தான் பார்க்க போகிறோம். வாங்க, சங்ககால வணிகம் மற்றும் மால்கள் எப்படி இருந்தன என்று பார்க்கலாம். இன்றைய தமிழகம் வாணிபத்தில், அதுவும் முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதியில் எப்படி இருந்ததுன்னா, இந்தியாவின் மற்ற மாநிலங்களை காட்டிலும் சிறப்பாக முன்னணியில் இருந்ததாம். அதுவும் துறைமுகங்கள் இரவு பகல் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கியதாம். உதாரணம் சொல்லணும்னா, நம் சங்ககால சோழ மாமன்னன் கரிகாற் பெருவளவன் காலத்தில் அப்போது வணிக தலைநகராக இருந்தது காவிரிப்பூம்பட்டினம். அந்த துறைமுகமும் அதை சார்ந்த அங்காடிகளும், அதாங்க இப்போ அதனோட வேர்ஷன் மால், இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கின என்பதற்கு அதன் பெயர்களே சாட்சி. பகல் கடைகளுக்கு பெயர் நாளங்காடி, இரவு கடைகளுக்கு பெயர் அல்லங்காடி. இது மட்டுமல்ல தோழர்களே, சுங்க நடைமுறையும் அப்போதே இருந்ததாம். அதை புலி பொறித்து புறம் போக்கி, அதாவது அவங்க ப்ராடக்ட்ஸில் புவி புலிச்சின்னம் இருந்ததாம். தமிழண்டா என்பதை நிரூபிக்கும் வகையில் தமிழர்கள் பல நாடுகளில் பல மொழிகள் பேசும் ஆற்றலுடன் வாணிபம் செய்தாங்க அப்படின்னு தெரிய வருகிறது அல்லவா? அதற்கு ஒரு பாடலை நம்ம பார்க்கலாம். புகார் துறைமுகத்தில் கடல் வாணிகம் பற்றி கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பட்டினப்பாலை பாடல் ஒன்றை பார்ப்போம். தமிழ் வகுப்பு எடுப்பது போல தோன்றினாலும் நாமும் எப்போது தாங்க இதையெல்லாம் தெரிஞ்சு கொள்வது? நம் மூதாதையரின் புத்திசாலித்தனத்தை பறைசாற்றுபவை இந்த இலக்கியங்கள். செல்லா நல்லிசை அமரர் காப்பின் நீரின் வந்த நிமிர் பரிப்புரவியும் காலின் வந்த கருங்கரி முளையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிலும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகின் என்று சொல்கிறது. மிகவும் எளிமையாக சொன்னால், தெய்வங்கள் நம்மை பாதுகாப்பதால் வணிக வீதிகளில் செல்வம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மரக்கலங்களில் நிமிர் புரவி என்று சொல்லக்கூடிய குதிரைகளும் மிளகு மூட்டைகளும் மேருமலையில் கிடைக்கும் பொன்னும் மாணிக்கமும் பொதிய மலையில் விளையும் சந்தனமும் அகில் கட்டைகளும் கீழ்த்திசையில் கடலில் உற்பத்தியாகும் பவளங்களும் காவிரி கரையில் விளையும் பொருள்களும் ஈழ நாட்டின் உணவுப் பொருள்களும் கடார நாடு, அதாங்க இப்போ மலேசியா, அந்த நாட்டிலிருந்து நுகர்பொருட்கள், சீனா மற்றும் பிற நாடுகளிலிருந்து கற்பூரம், பன்னீர், குங்குமம் இத்தியாதி.
எல்லாம் வந்து இறங்கின என்கிறார். நீர் வழி மற்றும் நில வழியில் இவைகள் கொண்டு வரப்பட்டன. எதுக்கு? புகாரில் மார்க்கெட் பண்ணதான். இதில் என்ன பியூட்டின்னா, அந்த பொருள்கள் அனைத்துமே மால்களுக்கு செல்லும் வரை பத்திரமாக, கவனிங்க, பத்திரமாக புகாரின் கடற்பரப்பிலும் கரைப்பகுதிகளிலும் பாதுகாக்கப்பட்டன. இதை இதைத்தான் நாம் உற்று நோக்க வேண்டும். இதை தவிர இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் கூட இருக்குங்க. அது என்னன்னா, அது இருக்கட்டும், அதை அடுத்த பதிவில் கூறுகிறேன், காத்திருங்கள். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.